Hi friends, Pandian Stores upcoming episode என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் இவ்வளோ பெரிய சண்டை வந்ததுலேருந்து ரொம்பவே மனம் கஷ்டப்பட்டு பாண்டியன் வேதனையோடு இருக்காங்க. கோமதி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீ இந்த விஷயம் வந்து உனக்கு 2 வாட்டி ஏற்கனவே டியூஷன் எடுத்தா அது உனக்கு சம்மந்தம் இருந்துச்சு, ஆனால் இந்த விஷயத்தில் உனக்கு தெரியாதுன்னு சொல்கிறியே, நிஜமா கோமதி அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாங்க, முன்னாடி நடந்தது எனக்கு தெரியுங்க, இப்போ நடந்தது சத்தியமாக எனக்கு தெரியாதுங்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் 3 பேரும் கூட்டுக்கலவானீங்க, உனக்கு தெரியாமல் இருக்காது, ஆனால் நீ என்கிட்ட ஏமாத்துறியா நடிக்கிறியா அப்படின்னு தூக்கி வாரி போட்டுருது. யாரை பார்த்து என்னங்க இத்தனை வருஷம் கேட்காத கேள்வி இப்போ ஒரு கேட்குறீங்களே, நான் எப்படிங்க என்னால் தாங்குவேன் அப்படிங்கிறாங்க. யாரை நம்புறதுனே தெரியல கோமதி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி படுக்கிறாங்க. ரொம்பவே அந்த கோவத்தில் இருக்காங்களா. அடுப்படிக்கு காலைல எழுந்திரிச்சு வந்தால் மருமகளுக்கு 2 பேர்ட்டையும் கடு கடுன்னு காய்ச்சுறாங்க. போங்கடி, நீங்களாம் எந்த வேலையும் பார்க்க வேணாம், வெங்காயத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படிங்கிறாங்க. கிச்சனில் 2 பேரும் ராஜி மீனா மூஞ்சியை தொங்க போட்டு போயிடுறாங்க. வந்துட்டாளுங்க, இவளுக்கு மேலே பாசம் வச்சேன் பாரு, மாமியா மாதிரி நடந்திருக்கணும் அப்படி இப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் இவங்களும் வந்துடுறாங்க. தங்கமயிலும் சரவணனும் வந்த கையோட அப்படி பேசாமல் வா, நம்ம ஃபோட்டோ விஷயம்லாம் கேட்பாங்களா, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு வரையிலே அப்படியே பார்த்தீங்கன்னா ஏற்றி விடுதுங்க அந்த தங்கமயிலு. ஏ ராஜி, நாங்கள் தான் வேணான்னு சொன்னோமே, நீ எதுக்கு டியூஷன் பண்ண, இப்போ பாரு மாமாவை எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க அப்படி இப்படின்னு ரொம்ப ஏற்றி விடுது. ஏமீனா, நீங்கள் வயசில் மூப்பு தானே, ராஜி ஏதாவது தப்பு பண்ணால் நீங்கள் திருத்த மாட்டீங்களா? இதே இடத்துல நான் இருந்திருந்தேன்னா அதெல்லாம் கூடவே கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக அடித்து கூட சொல்லி திருத்திருப்பேன், தடுத்திருப்பேன். ஆனால் அவள் எங்கே, அவள் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாளே அப்படிங்கிறாங்க. விடுப்பா, இதே தான் பேசி பேசி இதாகிடுச்சு அப்படிங்கிறாரு பாண்டியன். உடனே கோமதி இருந்துட்டு, அடி விடுறி, இதை 2 நாளாக பேசி ரொம்ப போர் அடிக்குது, விட்டு தள்ளு, நீங்கள் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சாப்பாடு எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு வழியாக நல்லா ஏற்றுற மட்டும் ஏற்றி விடுது இந்த பிள்ளை. சரிப்பா நீங்கள் போயிட்டு டே மச்சனனை கூப்பிட்றாரு, டே பழனி நீயும் உங்கள் அக்காவும் போயிட்டு அந்த நகையை எடுத்து அந்த அவங்க மூஞ்சில விட்டறி அப்படிங்கிறாங்க. நகையவா அப்படின்னு தங்கமயில தூக்கி வாரி போடுது. ஐயோ நம்ம நகை இருக்கே அப்படின்ட்டு நானும் வர்றேன், நீ இந்த இப்போ தானம்மா வந்திருக்க, பரவாயில்ல எனக்கெல்லாம் ஒரு வேலையும் அலுப்பே இல்லை, டக்குன்னு காப்பி போடுறா இருந்தாலும் நான் போய் போடுறேன், சமைக்கிறதா இருந்தாலும் நான் சமைக்கிறேன் அப்படிங்குது. ஆனால் வேலையில் மட்டும் சக்கரத்தை கட்டி தாங்க வேலை பார்க்குது. வேலைக்காரிக்கு கெட்டிக்காரின்னு சொல்லலாங்க, அந்தளவுக்கு வேலையில் படு சூட்டின்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா 2 பேரும் 3 பேரும் கிளம்பிடுறாங்க. போய் நகையெல்லாம் எடுத்துடுறாங்க. மொத்தமாக எடுத்ததுக்கப்புறம் எல்லா நகையும் கொண்டு போயிடுவோமா அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அம்மாக்கிட்ட ஏற்கனவே பேசிடுது, உன் நகையை வாங்கிட்டு வந்துடுடி, நானும் வீட்டுக்கு வந்துடுறேன், வாங்கிட்டு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அத்தை என் நகையும் கொண்டு போயிடுவோம் அத்தை, அம்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படியாடி, சரிடி, எங்களுக்கு எதுக்கு இந்த வம்பு, யார் நகையும் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பிரிக்க பார்க்குறாங்களா. இல்லை இல்லை வீட்டுக்கு போய் பிரிச்சுக்குவோம் அத்தை, கொடுங்க அத்தை நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கல. அடி மொத்தமாக வீட்டுக்கு போய் எடுத்துக்கலாண்டி அப்படின்னு வீட்டுக்கு போனோன்னே அவங்க அவங்க நகையை தனித்தனியாக பிரிக்கிறாங்க. அப்படியே தங்கமயிலு வேக வேகமாக அப்பாடா ஐயோ கருத்துருக்கே அப்படின்னு காசு மாலையை பார்த்துட்டு இருக்க. உடனே அண்ணி காசு மாலை நல்லா இருக்குது, எனக்கு தரீங்களா, போட்டு பார்த்துட்டு தரேன் அப்படின்னு நாத்தனார் கேட்க, அந்த சமயம் தங்கமயில் அம்மா வர டக்குன்னு அந்த பேச்சு அப்படியே மாறிடுது. வாங்க வாங்க சம்மந்தி, நல்லபடியாக போயிட்டு வந்தியா, ட்ரிப்பெல்லாம் போயிட்டு வந்தீங்களா அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை ஆளுங்க சொந்தக்காரவங்க நிறையா வர்றாங்க, திருவிழா வருது, பொண்ணு பார்க்க வர்றாங்க என் மகளை, அவளுக்கு இன்னும் நகை சேர்க்கலை, அது வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு எங்கள் வீட்டில் இருக்கட்டும், நகையை தரீங்களா சம்மந்தி? ஐயோ தாராளமாக எடுத்துக்கோங்க, நாங்களும் நகை கேட்டோம், உங்கள் மக வீட்டு நகை உங்கள் நகை, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி நகையை பூரா எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ காசு மாலை விஷயத்தை அப்படியே மறந்துடுறாங்க. ஆனாலும் மீனா எடுத்து கொடுக்குறாங்க. அரசி நான் காசு மாலையை போட்டு பார்க்கணுன்னு சொன்னீங்க, போடலையா? வேணா நீ எதுக்கு அப்படின்னு, ஏன்னா அவங்க அம்மா வந்துட்டாங்க, நம்ம அதை கேட்கக்கூடாதுன்னு வேணான்றாங்க. கோமதியும் ஜாடையில் வேணான்ட்டுன்றாங்க. அதுக்கப்புறம் நகை பூரா நம்ம கைக்கு வந்துருச்சே, தப்புச்சமுடா சாமி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. அவங்க அவங்க நகையை பிரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பழனிகிட்ட கொடுத்து இந்த நகையை அவங்க கொண்டு போய் கொடுத்துட்றாங்க ஒன்று ஒன்றுங்கிட்ட அப்படிங்கிறாரு பாண்டியன். அதே மாதிரி கொண்டு போய் கொடுக்குறாங்க. சக்தி வந்துட்டு அண்ணி அண்ணே இதை நல்லா செக் பண்ணுங்கண்ணே, படுவாய்ப்பாங்க பிச்சைக்காரங்க, நம்ம நகையை விற்றுட்டு கௌரிங்க நகை கூட வச்சுருப்பாங்க. அண்ணே அப்படிலாம் பேசாதீங்கண்ணே, பாவண்ணே மச்சான் அப்படி நல்லவர்ண்ணே, அடுத்த வீட்டு காசெல்லாம் திங்க மாட்டார். நீ அந்த வீட்டில் திங்கிறீல்ல, அதான் வாழை அங்கே ஆட்டுற அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நகையை செக் பண்ணணும் அவ்வளோதானே, பண்ணிக்கோங்க, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, நேராக பேங்க்லேருந்து இங்கே தான் கொண்டாந்தோம் அப்படிங்கிறார் பழனி. செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா எல்லா நகையும் கரெக்டாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த நகை யாருக்குன்னு தெரியலையே. அப்போ அவங்க நகை மொத்தமாக வீட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, அப்போ அதில் ஒன்று வந்திருக்கும் போல இருக்குது, சரி கொடுங்க நீ நான் கொண்டே கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க பழனி. அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்கல, இரு இரு என்ன இது, இது ஒரு மாதிரியாக வெளுத்து போய் கருத்து போயிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த நகையை பேங்கில் வச்சுருந்தாங்க, தெரியலையே எப்படி இது வந்துச்சு? அண்ணே நான் தான் சொன்னேனே. உடனே அவர் சக்திவேலு, அவங்க இதை ஃப்ராடாச்சே, நல்ல வேளை நம்ம நகையை விற்று திங்காமல் விட்டாங்களே. உடனே அவங்க அண்ணி இருந்துட்டு சொல்கிறாங்க, ஏன்பா ஏன் குழந்தைனார் இப்படி பண்ணுறீங்க, அவங்க நம்ம நகையை கொடுத்துட்டாங்க, அதோட விடுங்க, சும்மா அடுத்தவங்களை பேசிகிட்டே இருக்காதீங்க, அவங்க ஏதாவது நம்ம வழிக்கு வர்றாங்களா, இப்படிலாம் பேசாதீங்க, மனசு கஷ்டமாக இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தா பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஆமாம் இது பித்தளை நகை தான், இது யாருக்கு நகையாக இருக்கும், சரி நமக்கு தேவையில்லை, நீ கொண்டு அங்கேயே கொடுத்துட்றா அப்படின்னு பழனி அதை கொண்டுக்கிட்டு இங்கே வர்றாங்க. அவங்க அக்கா கேட்குறாங்க, என்னடா நகையெல்லாம் கொடுத்துட்டியா, என்ன சொன்னாங்க உங்க நொன்னைங்க? அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, ஆனால் அதை விட இன்னொன்று நடந்திருக்குக்கா. என்ன அப்படிங்கிற இந்த நகையை கொடுக்குறாங்க. இது யார் நகைன்னு தெரியுதா? இது தங்கமயில் நகை அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஏன் நகை தான் கொடுங்க அப்படிங்கிற, இந்த நகையை பாருக்கா அப்படின்னு ஈன்னு பல்ல காமிச்சிட்டு இருக்கு. என்னம்மா பித்தளை நகையாக இருக்குது அப்படிங்கல அப்படியே மூஞ்சியை திரு திருன்னு முழிக்கிறாங்க. பாண்டியன் வந்துடுறாங்க. என்னம்மா இந்த மாதிரி ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு வீடே அதிர்ச்சி ஆகுது. ஒரு நகை மட்டும் தான் பித்தளையா இல்லை எல்லாமே பித்தளை அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மாட்ட கொண்டு போன நகையை கொண்டு வர சொல்லி எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கல. மாமா எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. ச்சே நீ இப்படி ஏமாத்திட்டியா, எல்லாரும் தான் என்னை ஏமாத்துறாங்கன்னா வீட்டுக்கு வந்த 3 பேருமே ஏமாத்துறீங்க, மூஞ்சில முழிக்காதீங்க, இப்படி பண்ணுவேன்னு நினைக்கலையே, உங்கள் அம்மா மொதல் வர சொல்லு, அந்த நகையெல்லாம் கொண்டுக்கிட்டு என்னன்னு நான் ஏதுன்னு பார்க்கணும், இது எப்படி பித்தளை நகை, எங்களை நல்ல வேளை பேங்கில் அடகு வச்சிருந்தோம்னா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி தாமதம்னு குதிக்கிறாங்க. இப்போ பாக்கியம் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? நல்லா தொக்கா பாண்டியன்ட்ட மாட்டுவாங்களா இல்லை மாட்டாமல் இங்கேயும் எஸ்கேப் ஆவாங்களா? மாட்டுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.